யாருன்னே தெரியாதவங்க கிட்ட போய் பெரியம்மா நல்லா இருக்கீங்களா, வீட்டுல எல்லாரும் எப்படி இருக்காங்க கேளுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு எங்க வந்திருக்கோம்னா பஸ் ஸ்டாண்டுக்கு தான் வந்திருக்கோம். பஸ் ஸ்டாண்ட்ல யாரையாவது தேடணும்.
பெரியம்மா நல்லா இருக்கீங்களா?
அதுக்கு என்ன வாங்க.
எனக்கு தெரியலையா? சத்தியமா தெரியலையா?
சத்தியமாக தெரியலையா?
வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
பெரியப்பாலாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாம் நல்லா இருக்காங்க.
நீங்க வேலை பார்க்குறீங்களா?
ஆமாம்.
சம்பளம் கட்டுமா?
சம்பளம்லாம் போதும், 12,000.
டீ குடிக்கிறீங்களா?
நாங்கள் இங்கே கடையில் ஃப்ரீயாக தான் குடிப்போம்.
வாங்க டீ குடிக்க போவோம்.
இல்லையா?
வாங்க வாங்க டீ குடிக்க போவோம். வாங்க வாங்க, விளக்கமரை போட்டு வாங்க வாங்க வாங்க. ஏய் நான் கடைசியா சொல்றேனே. என்ன வேணும்? டீ வடை சாப்பிட்றீங்களா? டீயா காஃபியா?
டீ மட்டும் போதும்.
அண்ணா டீ கொடுங்கண்ணா. எங்க பெரியம்மாக்கு டீ கொடுங்க, வடை கொடுங்க.
வடை வேண்டாம்.
சம்சா சாப்பிடுவீங்களா?
வேணாம், என் டீ மட்டும் போதும்.
பப்ஸு சாப்பிடுவீங்களா?
டீ மட்டும் போதும். இப்போதான் சாப்பிட்டேன் அம்மா.
அண்ணா பப்ஸு கொடு தம்பி. இது என்ன பப்ஸு?
எப்படி இங்கேருந்து பார்த்து?
இந்தா இல்லை பார்த்துட்டே இருந்தேன், சரி பெரியம்மா மாதிரியே இருக்கேன்னு வந்துட்டேன்.
ஆ,
தம்பி எவ்வளோ? டீயும் ஒரு பப்ஸும்.
உங்களுக்கு
எனக்கு நான் இப்போதான் சாப்பிட்டு வந்தேன் இட்லிகள்ல.
தெரியலையா? யார் வந்திருக்கா? ஆ,
பையன் ஃப்ரெண்டு.
அப்படியா?
சரி இது ஒரு சும்மா ஃப்ராங்க் தான், தெரியாதவங்க பெரியம்மான்னு போய் பேசணும் யூடியூப் சேனல்ல.
அவங்களும் என்னை சொந்தக்கார பிள்ளைனே நம்பிட்டாங்கங்க. அதனால நம்பிட்டு நான் அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அவங்க பொண்ணை கட்டி கொடுத்த வழியில சொந்தக்கார பிள்ளை போல அதான் நம்மகிட்ட வந்து பேசுதுன்னு நினைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் அவங்க கிட்ட உண்மையை சொல்லிட்டேன். அப்புறம் வீடியோவும் அப்லோட் பண்ணிக்கலாம்ங்கிறதுக்கு அழகா பண்ணிக்கோமான்னு சொன்னாங்க. அதுலயே அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. நான் ஹக் பண்ணிட்டு என்னால முடிஞ்ச ஏதோ வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. பெரியம்மாக்கு நெக்ஸ்ட் டைம் பார்க்கும்போது ஏதாவது பெருசா பண்ணணுங்க. அதனால நம்ம சேனல் எப்பவும் போல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது புது டேரா கொடுங்க. ஒரு லைக் பண்ண தட்டுங்க.